நிறையை அளவிடுதல். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் என்று நாம் பார்த்தோம். இது ஒரு கருவியை பயன்படுத்தி பல விதங்களில் பயன்படுத்தலாம். உங்களுக்கு தெரியுமா, ஒரு முட்டையின் ஓடானது அந்த முட்டையின் எடையில் பன்னிரண்டு சதவீதம் ஆகும். ஒரு நீலத்திமிங்கலத்தின் எடை முப்பது யானைகளின் எடைக்கு சமம். அதன் நீளம் மூன்று பேருந்துகளின் நீளத்திற்கு சமம் ஆகும். நிறை அளவீடுகளில் பயன்படுத்தப்படுவது முதலாவதாக பொது தராசு பண்டைய காலங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டன. இது அடுத்ததாக வந்தது இயற்பியல் தராசு இரண்டாவதாக. மூன்றாவது எண்ணியல் தராசு. இன்றைய காலகட்டத்தில் எண்ணியல் தராசு. இன்னொன்று சுருள்வில் தராசு, தொங்கவிடப்பட்டு எடுப்பது. எண்ணியல் தராசு தான் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது பத்து மில்லிகிராம் அளவிற்கு இருக்கும் அளவினையும் தெளிவாக கணக்கிடுவதற்கு பயன்படுவது எண்ணியல் தராசாக உள்ளது. இன்னொன்று இயற்பியல் தராசு. இயற்பியல் தராசில் பயன்படுத்தப்படும் படித்தர நிறைகள் பத்து மில்லிகிராம், இருபது மில்லிகிராம், ஐம்பது மில்லிகிராம், நூறு மில்லிகிராம், இருநூறு மில்லிகிராம், ஐநூறு மில்லிகிராம், ரெண்டு கிராம், ஒரு கிராம், ரெண்டு கிராம், அஞ்சு கிராம், பத்து கிராம், இருபது கிராம், நூறு கிராம் என மிகச்சிறிய அளவுகளையும் தெளிவாக அளவிட பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது மில்லிகிராம் அளவிலும் குறைவான அளவை இயற்பியல் தராசு மூலம் நாம் அளவிடுகிறோம். அடுத்ததாக நிறை மற்றும் எடை வேறுபாடுகள். நிறை என்பது எம், எடை என்பது டபிள்யூ. அதாவது ஒரு பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையை சமன் செய்வதற்காக அந்த பொருளின் பரப்பின் மீது செலுத்தப்படும் எதிர்விசை டபிள்யூ weight டபிள்யூ என்கிறோம். உதாரணமாக ஒரு சுருள்வில் தராசின் சுருளின் மீது ஏற்படும் இழுவிசை பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையை சமன் செய்கிறது. ஒரு மனிதன் தரையின் மீது நிற்கும்போது தரையானது புவியீர்ப்பு விசைக்கு சமமாக எதிர்விசையை அந்த மனிதன் மீது செலுத்துகிறது. எந்த ஒரு பொருளின் மீதும் செயல்படும் புவியீர்ப்பு விசை எம்ஜி என்று வழங்குகிறோம், மில்லிகிராம். இதில் எம் என்பது ஒரு பொருளின் நிறை, ஜி என்பது புவியீர்ப்பு முடுக்கம் கிராவிட்டி. நிலவில் ஈர்ப்பு விசையானது புவியீர்ப்பு விசையில் ஆறில் ஒரு பங்கு மடங்காக இருக்கும். எனவே நிலவில் ஒரு பொருளின் எடை புவியில் உள்ள எடையை விட குறைவாக இருக்கும். நிலவின் புவியீர்ப்பு முடுக்கம் ஒன்று புள்ளி ஆறு மூணு இன்ட்டு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் ஆகும். புவியீர்ப்பு முடுக்கம் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் ஆகும். எழுபது கிலோகிராம் நிறையுள்ள மனிதன் எடை புவியில் அறுநூற்றி எண்பத்தி ஆறு நியூட்டனாகவும் நிலவில் நூற்றி பதினாலு நியூட்டனாகவும் உள்ளது. ஆனால் நிலவின் அவரது நிறை எழுபது கிலோகிராமாகவே இருக்கும். நிறை எடை வேறுபாடுகள். நிறை என்பது அடிப்படை அளவு, எடை என்பது வழி அளவு. எண் மதிப்பு கொண்ட அளவு நிறை, எனவே இது ஸ்கேலார் அளவாகும். எடையானது எண் மதிப்பு மற்றும் திசைப்பண்பு கொண்டது, எனவே இது வெக்டார் அளவாகும். நிறையானது பொருளின் உள்ள பருப்பொருட்களின் அளவாகும். எடையானது பருப்பொருட்களின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசை ஆகும். நிறையானது இடத்திற்கிடம் மாறாது, ஆனால் எடையானது இடத்திற்கிடம் மாறுபடும். உதாரணமாக நிறையானது இடத்திற்கிடம் மாறாது. இங்கு இருக்கும் நாம் புவிக்கு சென்றாலும் நிலவிற்கு சென்றாலும் நம்முடைய எடை வந்து நிறை வந்து சமமாக தான் இருக்கும். ஆனால் எடையானது இந்த இடத்து நாம் புவிக்கு செல்லும் போது நம்முடைய எடையின் அளவு மாறுது. இதுதான் இடத்திற்கிடம் மாறுபடும் எடையாகும். நிறையானது இயற்பியல் தராசினால் அளவீடு செய்யப்படுகிறது. எடையானது சுருள்வில் தராசு கொண்டு அளவுகோல் செய்யப்படுகிறது. நிறையின் அலகு கிலோகிராம், எடையின் அலகு நியூட்டன்.
தெளிவாக ஈஸியாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நிறையானது weight மூலிமா நம்ம கிலோகிராம் கேஜ் சொல்கிறோம். அதே எடையானது புவியீர்ப்பு விசை சம்மந்தப்பட்டது. அதே நிறை புவியீர்ப்பு விசைக்கும் நிறைக்கும் சம்பந்தம் கிடையாது. எடைக்கும் புவியீர்ப்பு விசைக்கும் சம்பந்தம் உண்டு. நினைவில் கொள்க, வேறு எந்த அளவுகளாலும் அளவிட முடியாத அளவுகளை அடிப்படை அளவுகள் என்கிறோம். எடுத்துக்காட்டு நீளம், நிறை, காலம் மற்றும் வெப்பநிலை. வேறு எந்த அளவுகளினால் அளவிடக்கூடிய அளவு வழி அளவுகள் எனப்படும். எடுத்துக்காட்டாக பரப்பளவு, கன அளவு மற்றும் அடர்த்தி. அலகு என்பது தெரியாத அளவு ஒன்றுடன் ஒப்பிடக்கூடிய படித்தரமான அளவு ஆகும். நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு மற்றும் பொருளின் அளவு என எஸ்ஐ முறையில் அடிப்படை அளவுகள் ஏழு ஆகும். சிறிய பரிமாணங்களின் நீளம் அல்லது தடிமனை கண்டறிய வெர்னியர் அளவி மற்றும் திருகு அளவி போன்ற கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு வானியல் அலகு என்பது சூரியனின் மையத்திலிருந்து புவியின் மையம் வரையுள்ள சராசரி தொலைவு ஆகும். ஒரு வானியல் ஒன் ஏயு ஈக்குவல் டு ஒன்று புள்ளி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர். ஒளியாண்டு என்பது ஒளியானது தொடர்ந்து ஓராண்டு செல்லக்கூடிய தொலைவு ஆகும். ஒளியாண்டின் மதிப்பு ஒளியாண்டு ஈக்குவல் டு ஒன்பது புள்ளி நாற்ப நாற்பத்தி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். விண்ணியல் ஆரம் என்பது சூரிய குடும்பத்திற்கு வெளியேயுள்ள வானியல் பொருட்களின் தொலைவை அளவிடும் அளவாகும். ஒரு ஆங்ஸ்ட்ராம் ஏ ஈக்குவல் டு பத்தின் அடுக்கு மைனஸ் பத்து மீட்டர். பருமனின் எஸ்ஐ அலகு கனமீட்டர் அல்லது மீட்டர்ஸ் கியூப். பொதுவாக பருமனை லிட்டர் என்ற அலகாலும் குறிக்கலாம். ஒரு மில்லி லிட்டர் ஈக்குவல் டு ஒரு சென்டிமீட்டர்ஸ் கியூப். திருகு அளவியின் மீச்சிற்றளவு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒரு மில்லி மீட்டர் மற்றும் வெர்னியர் அளவின் மீச்சிற்றளவு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒரு மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் ஆகும். பொது தராசினை கொண்டு துல்லியமாக அளவிடக்கூடிய நிறை ஐந்து கிராம். இயற்பியல் தராசின் துல்லியத்தன்மை ஒரு மில்லி கிராம். சொல்லடைவு.